Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலை masala bread toast வந்து செய்ய போகிறோங்க. இது வந்து குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம், ஈவினிங்கும் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து ப்ரெட் டோஸ்ட் பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்து நான் ஒரு 6 ப்ரெட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. இது இருக்கட்டுங்க. இதுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுக்கு அரை கப் கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. அரை கப் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். துருவன இஞ்சி 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். 2 கொத்து கறிவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் கருப்பெள்ளு வேணாலும் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நீங்கள் மிளகாய்த்தூளெல்லாம் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நல்லா கலந்துட்டேங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம கலக்கி எடுத்துக்கலாங்க. அதாவது நம்ம இதில் வந்து ப்ரெட்டில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாட்ட போயிடுச்சுனாலும் நல்லா இருக்காது. அதே டைமில் நல்லா கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. அந்த மீடியமான ஒரு பதத்துக்கு நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமில் வந்து நான் ஒரு 4 ஸ்பூன் பன்னீர் வந்து துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இது சேர்த்தணும் அப்படின்னா டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. சேர்த்தாமையும் செய்யலாம், சேர்த்தணுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு கலந்துக்கலாங்க.
மசாலா வந்து நல்லா கரெக்டான லெவலில் கலக்கி எடுத்தோம்னா தான் நம்ம ப்ரெட்டில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்தீங்களா, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மீடியமாக இருக்கணுங்க. சப்போஸ் கொஞ்சம் தண்ணி அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கடலை மாவோ அல்லது கொஞ்சம் அரிசி மாவோ சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது ஈக்குவலாக வந்துடுங்க. அடுத்து வந்து நம்ம டோஸ்ட் பண்ணுறதுக்கு தவா வச்சுட்டோங்க. சூடாயிட்டிருக்கு. எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம மாவெல்லாம் சேர்த்திருக்கிறதுனால அந்த ப்ரெட்டு வந்து வெந்து வரணுங்க. இப்போ ப்ரெட் எடுத்து இந்த மாதிரி கையில் வச்சுட்டு அப்படியே இந்த மசாலா வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்படியே ஒரு லேயர் வர மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம வந்து தோசைக்கல்ல திருப்பி சேர்த்திக்கலாங்க. ஓகேங்களா? சேர்த்திட்டு அப்படியே திருப்பி மேலே அப்ளை பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு இதில் கல்லில் வச்சு இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு தட்டில் வச்சு கூட ரெண்டு சைடு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தாகவும் இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஈவினிங் டைமில் நல்லா சுட சுட இந்த மாதிரி கொஞ்சம் சுருக்குன்னு காரமாக சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. பாருங்க, இந்த எண்ணெய் வந்து அப்படியே ஓரங்களில் இருக்கும். அதனால் நீங்கள் தவாவை வந்து இப்படி எடுத்து ஒரு லைட்டாக இந்த மாதிரி திருப்பி கொடுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக மேலாப்பில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ப்ரெட் டோஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பு வந்து அதாவது மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா வெந்து வரும். நம்ம எள்ளு பன்னீரெல்லாம் சேர்த்துனது பார்த்தீங்கன்னா மேலாப்பில் பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குதுங்க. இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் டோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க.
திருப்பி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. அடுத்து இதே மாதிரி ப்ரெட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க ஸ்பூன் வச்சு. இப்போ அப்படியே சேர்த்திக்கலாங்க. 1.5 ஸ்பூன் எடுத்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. மேலாப்பில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. வா, சூப்பர். ரெண்டு சைடுமே நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சுங்க. எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இதே மாதிரி மற்ற ப்ரெட் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு ப்ரெட் டோஸ்ட் எல்லாமே ஜம்முன்னு பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. குழந்தைகளை ஒரு 2 பீஸ் சாப்பிட்டாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு ஃபுல்ஃபில்லான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.